ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் பேக் டு பேக் அப்டேட்ஸ் நம்ம சேனலை நானுமே ரொம்ப மிஸ் பண்ண. அதுக்கான மெயின் ரீசன் என் மொபைலில் வந்து கேலரியில் ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு. இப்பயும் அதே தான் இருக்குது. ஸோ நியூ மொபைல் வாங்கியாச்சு. ஸோ நான் வந்து இனிமேல் அடிக்கடி பேக் டு பேக் அப்டேட்ஸ்லாம் ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோவில் ஃபாஸ்ட்டாக வந்து சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் சீரியல் ரிலேட்டடாக. ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்மளுடைய ஆனந்தராகம் சீரியல் சன் டிவியில் எயிட் ஹண்ட்ரட் எபிசோட் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. அந்த விஷயத்த அழகாக கேக்கெல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸ் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஹோல் டீம் ஆஃப் ஆனந்தராகம்க்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்ல ஃபர்ஸ்ட் ராக் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கரெக்டாக த்ரீ ஓ கிளாக் ஸ்லாட்ல நல்ல ஒரு டிஆர்பியோட அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து மற்றும் ஒரு சீரியல்லையும் Celebration. எஸ், விஜய் டிவியில செவன் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க நம்ம ஆஹா கல்யாணம் சீரியல்ல ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோடு எப்பயும் முடிஞ்சாலும் இப்போதான் வந்து ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆன பிறகுதான் Celebration வந்து பண்ணியிருக்காங்க. அழகாக கேக்கெல்லாம் கட் பண்ணி ஒரு பெரிய ஃபேமிலி பிக்சரே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அழகா இருந்துச்சு அந்த ஃபேமிலி பிக்சரை. அந்த பிக்சரை இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோல் டீம் ஆஃப் ஆஹா கல்யாணம்க்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததான் New Entries, ஒரு ரெண்டு New Entries பத்தி பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த இந்த நியூ என்ட்ரியை பத்தி நான் லாஸ்ட் வீக்கே ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். பட் கடைசி வரைக்கும் எனக்கு அவங்களோட நேமே கிடைக்கல. ஸோ அதனால தான் அப்படியே டிலே ஆகிடுச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்க நீ நான் காதல் சீரியல். ரீசெண்டாக வந்து முரளியா பிளாக்மெயில் பண்றதுக்காக ஒரு லேடியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஸ்லாங் எல்லாம் செம்மையா இருந்துச்சு. கோயம்புத்தூர் ஸ்லாங்ல முரளி வந்து அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்ட மாதிரி வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய நேம் தான் எனக்கு தெரியல. அவங்க ரீசெண்டாக வந்திருக்காங்க நியூ என்ட்ரியா. அவங்கள தொடர்ந்து ஆக்டர் குமரவேல் இப்போ கரண்டா மகாநதி சீரியல்லையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல போயிட்டு இருக்க பனிவிழும் மலர்வனம் சீரியல்லையும் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ once again one more prime time சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்க, ஜீ தமிழுடைய வள்ளியின் வேலன் சீரியல்ல. இதுல வந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போயிட்டு சாமியாரா மாறி இருந்திருக்காரு. அவங்கள வந்து நம்ம ஹீரோ கொண்டு வர மாதிரி காமிச்சிருக்காங்க. அண்ட் இவர் பாத்தீங்கன்னா அதே சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்ல ரெண்டு சேனல்லையும் கலக்குறாங்க. இங்க மகாநதி விஜய் டிவில, ஜீல வள்ளியின் வேலன்ல ரெண்டுத்துலயுமே ஒரு மாதிரி பாசிட்டிவான ஒரு காமெடி கலந்த ஒரு ரோல்ல தான் அவங்க ஆக்ட் பண்றாங்க. அதை தொடர்ந்து சிறகடிக்க ஆசை சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்ல actress Meera ma'am and actress Ramya இருக்கா மாதிரி ஒரு ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இல்ல சிலர் வந்து கேட்டிருந்தீங்க உங்க நியூ என்ட்ரியா வராங்களான்னு. ஸோ அவங்க நியூ என்ட்ரி என்ன ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்லாம் கிடையாது. கண்மணி அன்புடன் சீரியலும் சிறகடிக்க ஆசை சீரியலும் பக்கத்து பக்கத்து செட்ல நடந்திருக்கும். ஸோ அதனால எல்லாரும் மீட் பண்ணி ஒரு குட்டி ரீல்ஸ் வந்து நமக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் மலையாளம்ல மாங்கல்யம் தந்துனான சீரியல்ல நம்ம நிதியா ஆக்ட் பண்ணிட்டு இருந்த ஹீரோயின் ஸ்ரீ கோபிகா குவிட் ஆகிட்டாங்க. அவங்க வந்து ஆஸ்திரேலியா போக போறாங்க அப்படின்ற காரணத்தினால. ஸோ அவங்கள ரிப்ளேஸ் பண்ணி நியூ ஹீரோயினா ஆக்ட்ரஸ் ஜூலி ஹென்றி அப்படின்றவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஜிஷ்ணு அவர்கள் வார்ம் welcome கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து மூணு கப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேபி ஷவர் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கு.
எந்தெந்த கப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஷாரிக் அண்ட் மரியா இவங்களுக்கு வந்து பேபி ஷவர் ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ கிடைச்ச சில பிக்சர்ஸை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்கள தொடர்ந்து ஆக்ட்ரஸ் கண்மணி அண்ட் அஸ்வத் இவங்களுக்கு வந்து பேபி ஷவர் கிடையாது, இந்த பூச்சூடல் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவங்க அம்மா வீட்டு சைட்ல இருந்து பண்ணாங்களாம். அந்த பியூட்டிஃபுல் செட் ஆஃப் பிக்சர்ஸை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அதை தொடர்ந்து actor Redin Kingsley and Sangeetha ma'am இவங்களுடைய பேபி ஷவர் ஃபங்க்ஷனும் நேற்று ரொம்பவே கிராண்டாக நடந்துச்சு. அங்கே வந்து நிறைய பேர் வந்து பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அதை தொடர்ந்து ஆக்ட்ரஸ் நேஹா, நம்ம கல்யாண பரிசு ஹீரோயின் காயத்ரி, கடைசியா தமிழ்ல பாவம் கணேசன் சீரியலுமே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க அண்ட் சந்தன் இந்த கப்பலுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. ஆனால் ரொம்ப மாசத்துக்கு முன்னாடியே பிறந்த மாதிரி ஒரு ஃபீலிங். பட் இப்போதான் அவங்க வந்து அந்த நேமிங் செரிமனி வந்து ரொம்ப கிராண்டாக கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. குழந்தைக்கு வந்து சாரதா அப்படின்ற ஒரு கியூட் நேம் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான ஸ்ருதி, அப்புறம் ஆக்ட்ரஸ் ராஷ்மிதா எல்லாருமே ஜாயின் ஆகி நிறைய பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த பேபியுமே வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க சாரதா. அண்ட் ஆஹா கல்யாணம் செட்ல இருந்து இன்னைக்கு மூணு பேர் இருக்க பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. விஜய், அனாமிகா அண்ட் அழகி பாப்பா. ரொம்ப நல்லா இருந்துச்சு பிக்சர் இங்க உங்களுக்காக. அண்ட் ரஞ்சனி சீரியலோடைய last day shooting day before yesterday end ஆகிடுச்சு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து கிடைச்ச சில பிக்சர்ஸ் இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீரா சீரியல் வந்து சக்சஸ்ஃபுல்லா த்ரீ ஹண்ட்ரட் எபிசோட கம்ப்ளீட் பண்றாங்க. அதுக்கு thanks சொல்லி சிவசேகர் டைரக்டர் சார்மே வந்து ஒரு கேப்ஷனோட ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம சார்பாகவும் வீரா சீரியலுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய எபிசோட்ஸை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு விஷ் பண்ணிக்கலாம். அடுத்ததா டிடி தமிழ்ல போயிட்டு இருக்க விகடனுடைய பட்ஜெட் குடும்பம் சீரியல் சக்சஸ்ஃபுல்லா த்ரீ ஹண்ட்ரட் எபிசோட் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம சார்பாக விஷஸ். அவங்க வந்து கேக் எல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண ஒரே ஒரு பிக்சர் ஷேர் ஆச்சு இங்க உங்களுக்காக. அண்ட் ஆக்ட்ரஸ் கேபி இருக்காங்க இல்லையா, மருமகள் சீரியல் ஹீரோயின், அப்புறம் ஆக்டர் திலக், அப்புறம் ஆக்டர் அழகப்பன் எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு ராஜா ராணி வேடத்துல இருக்காங்க. அதுலயுமே கேபி வந்து ரொம்ப கியூட்டா அந்த பாகுபலி டூல அனுஷ்கா இருப்பாங்க இல்லையா, அது அந்த கெட்டப்ல இருக்காங்க பிரின்சஸ் மாதிரி. ஸோ அந்த பிக்சர்ஸ் இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணிருக்கு. சன் டிவியோடைய அப்கமிங் ஷோல வந்துட்டு வர இருக்கு இந்த லுக்ல இருக்க பிக்சர்ஸ் எல்லாம். அதை தொடர்ந்து நம்ம ஐயனார் துணை சீரியல் ஹீரோயின் ஆக்ட்ரஸ் மதுமிதா அவங்க வந்து நிலாவா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பர்த்டேவை டீம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிக்சர்ஸை அண்ட் அந்த கேக் கட்டிங் வீடியோஸ் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் thank பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான வைஷு அவங்களுமே வந்து அவங்களுக்கு ப்ரீ பர்த்டே செலிப்ரேஷன் ஒரு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து கேக் எல்லாம் கட் பண்ணாங்க. ஸோ அந்த பிக்சர்ஸ் எல்லாம் எங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.